போயிடும். இது நான் சொல்லலை, ஆனால் துரைமுருகனே சொல்லிட்டார். பல தேர்தலில் கண்டவர், பல முறை வெற்றி பெற்று சட்டமன்றத்தில் இன்னைக்கு மூத்த அமைச்சராக, மூத்த சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். தேர்தல் களம் வரும்போது ஆனால் இபிஎஸ்ஆ ஆனால் ஸ்டாலினான் வரும்போது ஸ்டாலினை மக்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை, அவங்க குடும்பத்தை தவிர. ஏன்னா அவங்க குடும்பம் தான் அனுபவிக்குது. என்ன சொல்றீங்க? குடும்பம் தான் அனுபவிக்குது. அதனால் அந்த குடும்பத்தில் கூட இன்னைக்கு பவர் பாலிடிக்ஸ் இருக்கு. அந்த குடும்பத்தில் கூட பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணன் தம்பிகளுக்குள்ள அவர் கூட பிறந்தவங்க மத்தியிலே இதாக இருக்கு. கனிமொழிக்கு முக்கியத்துவம் கிடையாது. அப்பப்போ ஏதோ ஒரு கூட்டத்தில் சும்மா அந்த பூ பூஜை போடுற மாதிரி அப்பப்போ கூப்பிட்டு வச்சுக்கிறாங்க, அப்புறமேலு ஒன்றும் கண்டுக்கிற மாதிரி விட்டுறாங்க. ஆக இந்த ஆட்சியை போக போகிறது உறுதி.